இதற்கெல்லாம் பொதுவெளியில ஒரு விளக்கம் கூட தரறதுக்கு காவல்துறையினர் தயாரா இல்லாம இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, என்கவுண்டருங்கிறத நான் எப்பயுமே ஆதரிக்கிறது கிடையாது. அது மனித குலத்துக்கு எதிரானது. நீங்கள் யார் சுடுறதுக்கு துப்பாக்கி எடுத்து? அப்புறம் எதுக்கு ஜட்ஜி கோர்ட்டெல்லாம் இருக்காங்க, நீங்களே துப்பாக்கி எடுத்து சுட்டலாமே. அது மதுரை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் பிருத்திவிராஜ் சொன்னார். என்கவுண்டர்லாம் ஆதரிச்செல்லாம் இப்போ டிவிலெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நம்ம என்கவுண்டரா?
தற்காப்புக்காக சுட்டுக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், எல்லா போலீஸும் பிளேடால கீறின மாதிரி தான் கீறிட்டு போவானா? ஒரு போலீஸுக்காவது கையை கட்டமாக வெட்டி எடுத்திருக்கானா? ஏதாவது அக்யூஸ் வெட்டிட்டான்னு சொல்கிறாங்க. ஏமா ஹேண்ட்லாக்கு போட்டு அழைச்சிட்டு போகிறவன்ட்ட ஏதுமா கத்தி? சாத்தான்குளம் பென்னிக் ஜெயராஜ் கொலை வழக்கு போன வாரம் கூட பெயில் வந்துச்சு, கொடுக்கல, இன்ன வரைக்கும் உள்ளதா இருக்கிறாங்க. கிளியரா சொல்லிட்டாங்க ஜட்ஜஸ். ஏன்னா அது நடந்தது வந்து ரொம்ப பெரிய அநீதி. நிறைய lockup death நடந்திருக்குமா நான் சொல்லுவேன். இப்போ கூட விக்னேஷன் ஒரு பையன் அடிச்சு கொண்டாங்க, நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி அடியே இல்லை. போதையை போட்டு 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 அடி எப்படி அடிக்குன்னு தெரியாம அடிச்சு அவனை ஆசன குழல், அதாவது மலம் வரம் ஆசன குழல்ல லட்டியை உள்ள விட்டு இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. பலாயிரம் கோடி பணத்தை அடிச்சுட்டு வெளிநாட்டுல போய் உட்காந்து நல்லா நாலு கேர்ள் ஃப்ரெண்டோட தோல் மேல போட்டுட்டு பீச்சில் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன்லாம் அவனுக்கு குற்றவாளியா தெரியலையா? 10 ரூபா 100 ரூபா பர்சு பிட் பாக்கெட் அடிச்சு வந்தா அவனுக்கு குற்றவாளியான்னு சொல்றேன். பிட் பாக்கெட் அடிச்சதை நியாயப்படுத்தல. ஆனா பலாயிரம் கோடி அடிச்சவன உன்னால ஒண்ணும் பண்ண முடியல. இல்ல சாமானியனை நீ என்ன வேணுமோ பண்ணுவேன், ஆனா அவன் அதிகாரம் பவர்ஃபுல்லான ஆள்கிட்ட இறங்குறதே கிடையாது. அவன் அப்படியே ஹாய்னு போறான். உண்மைதானே? பொள்ளாச்சி பாலியல் வழக்குல தண்டனை பெற வந்தானுங்களே கடைசியா, எவனாவது அங்க அக்யூஸ் மாதிரி வந்தானா? அப்படியே ஃப்ரெஷ்ஷா நேரா கல்யாணம் பண்ணது போனா கல்யாண மாப்பிள்ளை மாதிரி முடி வெட்டி நைட் பண்ணி ஷர்ட் டெனிம் ஷர்ட் போட்டு எல்லாமே பிராண்டட் ஷர்ட்டுமா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். தமிழகத்துல நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதற்கு வந்து பொதுமக்கள் போதைப் பொருள், போதை கலாச்சாரம் இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, அந்த காவல்துறையில் நடக்கக்கூடிய குற்றங்களே நிறைய ஆயிட்டு இருக்கு இப்போ. ஆனா இது குறித்து நிறைய பேர் பொதுவெளியில பேசுறதே கிடையாது. காவல்துறை மரணங்கள் ஆகட்டும், இல்ல காவல்துறையில் நடக்கிற இந்த சட்டவிரோத என்கவுண்டர்கள் ஆகட்டும், இதற்கெல்லாம் பொதுவெளியில ஒரு விளக்கம் கூட தரறதுக்கு காவல்துறையினர் தயாரா இல்லாம இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, என்கவுண்டருங்கிறத நான் எப்பயுமே ஆதரிக்கிறது கிடையாது. அது மனித குலத்துக்கு எதிரானது. நீங்கள் யார் சுடுறதுக்கு துப்பாக்கி எடுத்து? அப்புறம் எதுக்கு ஜட்ஜி கோர்ட்டெல்லாம் இருக்காங்க, நீங்களே துப்பாக்கி எடுத்து சுட்டலாமே. அது மதுரை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் பிருத்திவிராஜ் சொன்னார். என்கவுண்டர்லாம் ஆதரிச்செல்லாம் இப்போ டிவிலெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நம்ம என்கவுண்டரா?
தற்காப்புக்காக சுட்டுக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், எல்லா போலீஸும் பிளேடால கீறின மாதிரி தான் கீறிட்டு போவானா? ஒரு போலீஸுக்காவது கையை கட்டமாக வெட்டி எடுத்திருக்கானா? ஏதாவது அக்யூஸ் வெட்டிட்டான்னு சொல்கிறாங்க. ஏமா ஹேண்ட்லாக்கு போட்டு அழைச்சிட்டு போகிறவன்ட்ட ஏதுமா கத்தி? கையில் விலங்கு போட்டு தானே கூட்டிகிட்டு போறீங்க நீங்கள். கோர்ட்டுக்குள்ளே வரக்குள்ள மட்டும் தானே விலங்கு அவுத்துடுறீங்க. அவங்ககிட்ட எது கத்தி?
அதெல்லாம் ஆப்ஷனே கிடையாது. போய் பொருளை எடுக்கும்போது மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி எடுத்தா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த துப்பாக்கி எங்கடா வாங்கினா உனக்கு யாரா வித்தான்னு தானே விசாரிச்சிருக்கணும். அதெல்லாம் சும்மாம்மா ஆவாதம் போவாதனை கொண்டு வச்சு சுடுறதா? ஒரு வழக்கில் வீக்காக உள்ளவனை தான் சுடுறாங்க, ஹெவியாக உள்ள பெரிய ஆளை சுடுறாங்களா எங்கேயாவது? 10 பேர் அக்யூஸ்னு வச்சுக்கோமே ஒரு உதாரணத்துக்கு, எந்த வழக்கெல்லாம் கேட்காதீங்க. அதில் கேட்க நாதி இல்லாதவங்க தான் கொண்டு போய் சுடுறாங்க. நான் அவன் பக்கம் நான் சரின்னு சொல்லலை, ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணலை. நான் அவன் கொலை செஞ்சிருக்கான், ப்ரூட்டலாக மர்டர் செஞ்சிருக்கான், வீடியோவில் இருக்கிறான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து வீக்காக உள்ளவனை தானே சொல்கிறீங்க, ஏன் அவனை சொல்கிறீங்க அவசரப்பட்டு? வழக்கை விசாரிக்க வேண்டிய, விசாரிக்கிறது தான் நீதிமன்றம் இருக்குமா? ஏம்மா 30 வருஷம் நடந்திருக்குமா டாக்டர் பிரகாஷோட வழக்கு? காட்டுப்பள்ளியில் வந்து செக்ஸ் படம் எடுத்தாருன்னு சொல்லி வழக்கு. 30 வருஷம் கழித்து சுப்ரீம் கோர்ட்டால் விடுதலை செய்யப்படுகிறார், போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு. ஓகே, 30 வருஷம் நான் கொடுமையான ஜெயிலில் இருந்திருக்கேன். ஒன்று, நீ ஆரம்பத்தில் சுற்றிருந்தீங்கனாக்கா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 2 முறை தூக்கு தண்டனை அவங்கள போட பார்த்தாங்க. ஒரு முறை நெக் ஆஃப் மூமெண்ட்டில் தப்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க வெளியில் வந்திருக்கிறாங்க. செத்துருந்தாக்க அன்னைக்கு. அதெல்லாம் தவறு. இந்த போலீஸ் சொல்கிறதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நீ வழக்கை விசாரிங்க, கொண்டு வாங்க, செய்யுங்க. ஒன்று. அடுத்தது கஸ்டோடியல் டெத்தை பற்றி சொன்னீங்க. இந்த மனித குலம் அழியும் வரை சாத்தான்குளம் பென்னிக் ஜெயராஜ் கொலை வழக்கு போன வாரம் கூட பெயில் வந்துச்சு, கொடுக்கல, இன்ன வரைக்கும் உள்ளதாக இருக்கிறாங்க. கிளியராக சொல்லிட்டாங்க ஜட்ஜஸ். ஏன்னா அது நடந்தது வந்து ரொம்ப பெரிய அநீதி. நிறைய lockup death நடந்திருக்குமா, நான் சொல்லுவேன். இப்போ கூட இங்கே விக்னேஷ்னு ஒரு பையனை அடிச்சு கொண்டாங்க, நிறைய நடந்திருக்கு. ஆனால் சாத்தான்குளம் வந்து அவங்க 2 பேரும் அக்யூஸ் கிடையாது. முதல் விஷயம் தெரிஞ்சுங்க, பென்னிக்ஸ் ஜெயராஜ் வந்து அவங்க அக்யூஸ் கிடையாது, அவங்க குற்ற பின்னணியில் உள்ளவங்க கிடையாது.
விசாரணையா கூட்டிட்டு போகணும்.
செல்போன் கடை வச்சிருக்க, அப்பனும் மூணு செல்போன் கடை வச்சிருக்காங்க. நீ இப்போ நான் ஒரு மர்டர் பண்ணியிருக்கேன், இல்லை புரூட்டலாக ஒரு ரேப் பண்ணியிருக்கேன், என்னை அழைச்சிட்டு போகிற, அடிக்கிறேன், நான் செத்துடுறேன்னா தப்பு தான். ஆனால் அதுக்கு நீ ஒரு மாறல் ஒரு கற்பிக்கலாம். அவன் என்ன நல்லவனா, அடிச்சேன்னு செத்துட்டான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பென்னிக்ஸ் ஜெயராஜ் யார்? உன்ன மாரி என்ன மாரி அவரை மாரி இவரை மாதிரி சிவிலியன். கடை வச்சுருந்தா போலீஸ் போய் ரீசார்ஜ் பண்ணுற பிரச்சனை ஏற்படுது. அப்பாரை முதல்ல அழைச்சிட்டு போகிறாங்க. அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னொடனே சட்டை மூட்டிட்டு பையன் வந்து இறங்குறான். முழு உடம்பா, என்னை விட இன்னும் பெரிய உடம்பு, இந்த சேரே கொள்ளாது அப்படி ஒரு உடம்பு. கல்யாணம் பொண்ணு பார்த்துருக்காங்க. அவன் வர்றான், வந்த இறங்குற வீடியோ பார்க்குறோம். உள்ளே கொண்டு வச்சு அப்படி மோனையும் விடிய விடிய அடியாய் அடித்து, அந்த மாதிரி அடியே இல்லை, போதையை போட்டு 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 அடி எப்படி அடிக்கிறதுன்னு தெரியாமல் அடித்து அவனை ஆசன குழல், அதாவது மலம் மரம் ஆசன குழலில் லட்டியை உள்ளே விட்டு, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு டெரரிஸ்ட் மாட்டினா கூட நம்ம போலீஸ் இது மாதிரி செய்வாங்களா, ஆர்மிக்காரன் செய்வானான்னு தெரியல. ஓகேயா, நம்ம ஆர்மிக்காரனை கண்ணை பிடிங்கெல்லாம் அனுப்பியிருக்கானோ அங்கே, அதுவும் நடந்திருக்கு. அவனு ஒன்றும் அவ்வளோ உத்தமரெல்லாம் கிடையாது. ஆனால் சொல்கிறேன், ஒரு டெரரிஸ்ட் ஒன்றுட்ட என்கிட்ட மாட்டினா கூட இவ்வளோ வக்கரம் நம்மள்ட்ட இருக்குமான்னு தெரியல. அவ்வளோ வக்கரத்தோடு அடித்து விடிய விடிய அவனோட மரண ஓலத்தை கேட்டு அவங்க அப்பா ரத்தத்தை பிள்ளையாலேயே துடைக்க சொல்லி, அந்த அதெல்லாம் எவ்வளோ பெரிய என்னடா மனுஷன் நீங்களாம், காட்டு மிராண்டிகளா, இப்படி போட்டு மனுஷ ரத்தத்தை துடைக்க வச்சு காலையில் இது ரிமாண்டுக்கு அழைச்சிட்டு போகிறானுங்க.
ரிமாண்டு அழைச்சிட்டு போகல கடைசியாக தந்தையும் மகனும் பேசிய வார்த்தை, வக்கீல் வைக்கணும், பெயில் எடுக்கணும். அப்பா நினைச்சாலே பயமாக இருக்குது. அவன் பேசிய வார்த்தைகள், அந்த ஜீப்பில் பேசின கடைசி வார்த்தை, அதையும் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கு. அதில் ஒரு பொண்ணு போலீஸ், ரொம்ப அந்த பொண்ணு போலீஸுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும். இப்படி இருக்கான் போலீஸு, அப்படி இருக்கா போலீஸு, அதை சொல்லி வந்து சொல்லுது, சீக்கிரம் போங்க, எல்லாத்தையும் அழிச்சிட போகிறவனை எப்படின்னு சொல்லலாம் ஸ்டேஷன்லேருந்துன்னு. அதை விசாரிக்க போன பாரதிதாசன், அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே இருந்திருக்கார். பாரதின்னு இருக்குல்ல, பாரதினாலே ஒரு மாவீரன்னு தான் பொருள். அவர் போனவரே அடிக்க விரட்டியிருக்கானுமா, அவனுவான் கையை மடக்கிட்டு குத்த வந்திருக்கானுவான், நாக்கை துருத்திருக்கானுவான், பார்த்துக்க என்ன கான்சியஸே இல்லாமல் இருந்திருக்கானுவான். நிதானம் இருந்திருந்தா செய்வானா? விசாரணைக்கு வர்ற மேஜிஸ்ட்ரேட்டா, அதுவும் மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் PN Prakash தலையிட்டதுனாலதான் இந்த வழக்கு இந்த அளவுக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இல்லைன்னா இந்த அளவுக்குலாம் விசாரணைக்கே வந்திருக்காது, அப்படியே ஊற்றி மட்டும் போயிருந்திருப்பாங்க. ஒரே வீட்டிலம்மா. இதில் பாரு, நான் வந்து இதில் போலீஸை மட்டும் நான் குற்றவாளி சொல்ல மாட்டேன், ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட்டும் குற்றவாளி தான். உன் வேலை என்ன, அடிச்சானா இல்லையா எல்லாம் விசாரிச்சு, என்னடா இப்படி இருக்கான் ஆளு, முதல்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேருங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவரும் சொல்லலை. அதுக்கு ஒரு டாக்டர் பக்கி ஒன்று பார்த்துச்சுல்ல, அரசு மருத்துவர் பக்கி, அந்த பக்கி பார்த்துருக்கணும் இல்லையா? என்னடா ஆசன குழந்தை ரத்தம், கோழி இருக்கலாமா, கோழி பார்த்துருக்கியா, அறுத்திருக்கியா கோழி கழுத்து தொங்குல பிராய்லர் கடையில், அது தொங்குன பிறகு அது அடியோட அதோட ஆசன குழல் இருக்குல்ல, கீழே இருக்கும். நீ வேணா இந்த வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, லேசாக கத்தி வைப்பாங்க, அப்புறம் பொல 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 பொலன்னு ரத்தம் கொட்டும். நம்ம உடம்புலேயே ரொம்ப ஹைலி சென்சிட்டிவானது அந்த இடம். உடம்போட ஒட்டுமொத்த கழிவுகளை வெளியேற்றுற சைலன்சர் அது. சைலன்சர் ஓட்ட விழுந்தா காரில் எவ்வளோ பெரிய சவுண்டு கேட்குது, பட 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 படன்னு கேட்குதுல பைக்கில் எல்லாம். அதில் வந்து அவன் கிளி ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கக்குள்ள நீ என்ன பண்ணியிருக்கணும், உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்க்கணும். அப்போ அந்த டாக்டர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறதாலே பழிச்சிருப்பாங்க.
இப்போ இதுல இவங்க எல்லாருமே குற்றவாளியா கருதப்படுவாங்களே சார்?
நான் குற்றவாளின்னு சொல்கிறேன், ஆனால் அப்படியெல்லாம் சேர்க்கல, போலீஸ்காரன் மட்டும்தான் அந்த காட்டுவாசி கோயிலுக்கு மட்டும் சேர்த்துருக்கு. இவங்களை குற்றவாளின்னு சொல்ல முடியாது. குற்றத்தை
இல்ல, குற்றத்துக்கு உடந்தையா இருக்கிறவங்களும் அந்த குற்றத்துக்கு நடக்கிறதுக்கான
நீங்கள் வந்து இது நடக்காம தடுக்க வேண்டிய இடத்துல உள்ள நீங்கள். அதுக்கு பிறகு ஜெயிலர் இருக்கான்ல, எங்கள் பிரிசனர், அவன் இன் பண்ணவே கூடாது. நீ ஜெயில் வாசலில் போய் நல்லா நாக்குள்ள விரல விட்டு கபக்குன்னு வாந்தி எடுத்துன்னு வச்சுக்க, உன்னை உள்ள விட மாட்டான். ஏய் இவன் ஏதோ நோயோட வந்திருக்கான், நீ உள்ள ஏதாவது செத்துக்கு தொலைஞ்சா நான் மாட்டிக்கணும், முதல்ல இவனை வெளியே எடுத்துட்டு போ, நாங்கள் ரிமாண்டு ஏற்ற மாட்டோமா. ரிமாண்டை இன் பண்ணுறது உரிமை வந்து அவருக்கு இருக்கு, சூப்பரண்டுக்கு இருக்கு, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வைத்தியம் பண்ணி கொண்டாங்க அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இவ்வளோ பேரும் தங்களுடைய கடமைகளை மீறினார்கள்மா. யாருமே அதை அவங்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கல. இன்னைக்கு உட்காந்து எல்லாம் கூவுறானு உள்ள குவா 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 சாத்தாங்குளம் சாத்தாங்குளம்னு, யாருக்கும் அந்த கிரெடிட் கிடையாது, யாருமே அங்கே சரியா இல்லை. மறுபடியும் மருத்துவமனை வர்றதை செத்துட்டாங்க. இது ஒரு பிரபல தொலைக்காட்சியோடைய பெரிய ஆங்கர்னு சொல்லிட்டு திருற ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், இல்லைங்க இதெல்லாம் வந்து தண்டனை ஆகாது, எப்படி நீங்கள் போலீஸை ப்ளேம் பண்ண முடியும் ஜெயிலில் போய் செத்ததுக்குன்னாரு. ஆடா ஞான சூன்யமே. பிரேமா பசி கேஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கணும்ல, கேஸு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கணும்ல.
எங்க இருந்து தொடங்கும்?
ஸ்டார்ட் ஆகிறோட போலீஸ் ஸ்டேஷனு சாத்தான்குளம், பேரே சாத்தான்னா பேய் தானே, டெவில். சாத்தாங்குளத்துலேருந்து ஆரம்பிக்குது. அந்த ஊரை பார்த்தாலே பயமா இல்லை, அங்கே இருந்து ஆரம்பிச்சு அப்படியே சுற்றி வருது. யாருமே அந்த நியாயத்தை கேட்கறதுக்கு ஒரு குரல் கொடுக்கல. ஆனால் நீதிமன்றம், மரியாதைக்குரிய நீதியரசர் PN Prakash ஐயா அவர்களுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் ஸ்ட்ராங்காக நின்னார். இது நடந்தது பக்கா அக்கிரமம், அட்டூழியம். இன்னைக்கு வரைக்கும் பெயில் கொடுக்கல. அதில் சிறையிலே செத்துட்டார் ஒரு போலீஸ்காரர், உடல் நோய் வாய்ப்பட்டு. யாரையுமே விடலை. ஏன்னா காரணம் இவங்க செஞ்சது அக்கிரமம். ஏதோ கூப்பிட்டியா, நீ என்ன விசாரிச்சியா, விசாரணையா, இங்கே வாப்பா, என்னப்பா செஞ்ச, தப்பு செஞ்சியா, ரைட்டு போப்பா, ரிமாண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதானே உன்னோட டியூட்டி. சட்டத்தில் அடிக்க சொல்லி எந்த இடத்துலையும் இடம் இல்லை. ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அடிக்கிறதுக்கு ஐடியா இடம் இருக்குது. ஏன்னா ஒரு மாஸ் க்ரௌடை நீ கலைச்சாகணும். ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அவங்க அடிக்கலாம், வஜ்ரா வண்டி வச்சு தண்ணி வச்சு அடிக்கலாம். ஆனால் நீங்கள் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. எந்த போலீஸ்காரவங்களுக்கும் அடிக்கிற ரைட்ஸ் கிடையாது.
இப்போ இந்த வழக்குல தண்டனை கொடுக்கறத தாண்டி இதுக்கப்புறம் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு நீதிமன்றம் என்ன மாதிரியான சில சட்டங்களை வரையறுத்திருக்காங்க?
நீதிமன்றம் எல்லா சட்டங்களையும் சொல்லுது. கைது பண்ணி 24 ஹவர்ஸுக்குள்ளே நீ மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டாந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். எங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க? இந்த ஸ்டேஷனில் கொஞ்சம் நேரம் வச்சிருக்குது, இங்கே யாரும் ரைடு வர மாதிரி தெரியுதா, அடுத்து தூக்கிட்டு போய் அடுத்த ஸ்டேஷனில் வைக்கிறது, அடுத்து எங்கேயாவது கல்யாண மண்டபத்தில் கொண்டு வைக்கிறது. இந்த மவுண்ட் ரோடு இருக்கா, இந்த இங்கே இருக்கு பாருமா, இந்த ஜெமினி பிரிட்ஜு பக்கத்தில் அங்கே கூட ஒரு கட்டாத பில்டிங் நிற்கும் பாரு, கட்டி நிறைய படம் எடுப்பாங்க அங்கே. அதில் கொண்டு வச்செல்லாம் அடிப்பாங்க. வெளியிலே தெரியாது அங்கே அக்யூஸ் வச்சிருக்காங்கன்னு. கொண்டு வச்சு குமுறு குத்து கொலை குத்து குத்துறது. எல்லா இடத்துலையும் எல்லா அக்கப்போரும் நடக்குது. போலீஸுக்கு நானும் சொல்கிறேன், நான் காவல்துறை எப்பயுமே சொல்லுவேன், அவங்க ஒரு முரட்டு குழந்தைகள். அவங்க ரொம்ப இளைய மனம் படைத்த குழந்தைகள். ஆனால் முரட்டு குழந்தை. பொம்மை எடுத்து இப்படி விளையாடுற போக குழந்தையும் இருக்குது, பொட்டேர் பொட்டேர் பொம்மையை போட்டு அடிக்கிற குழந்தையும் இருக்குல்ல. அப்படி அவங்க நடந்துக்கிறது தான் இவ்வளோ பிரச்சனை வருது. இதில் இன்னும் சொல்லப்போனால் சீனியராக ப்ரொமோஷனில் கேடர் வைஸ் போகிறாங்க பார்த்தியா, இன்ச் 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 இன்ச்சா. அவங்க இப்படி ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் அந்த சிங்க சூர்யா படத்தை செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்து காலைல ஸ்டேஷனுக்கு வந்தால் என்ன ஆகும்? அடிச்சா 1.5 டன் வெயிட்றாங்கிற மாதிரி ஆகிடாது. டே அது படத்துக்கு எடுத்து வச்சிருக்காம்டா, அதே சென்சார் போர்டு இவ்வளோலாம் விட்டே இருக்கக்கூடாது. சூர்யாவை கற்று கத்துன்னு கத்த விட்டு வர எறாமிசை இவ்வளோ கத்த விட்டா இப்படி, அதெல்லாம் செய்யக்கூடாது. புரியுதா? போலீஸ்னா ரொம்ப பொலைட்டாக நடக்கணும். காவல்துறை உங்கள் நண்பன். மகாத்மா காந்தியே சொல்றாரு, நீங்கள் வந்து இது கிடையாது, அதிகாரிகள் கிடையாது, மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு ஊழியர்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் உங்களை பெரிய தேவதூதர்கள் மாதிரி நினச்சிக்காதீங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு. மீனிங் போலீஸ்னா நம்ம ஜெனட்டிக்கலே ஒரு பயம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நம்ம எல்லாருமே போலீஸ்னா பயப்படுவோம். காரணம் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் அந்த பூட்ஸ் காலுக்கு பயந்த நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம லெஃப்ட் ரைட்டு போட்டு போலீஸ் வந்தான்ல, பிரிட்டிஷ்காரன் எப்படி ஜென்ரல் ஓ டயர் சுட்டான்ல, ஜாலியான வேலை பார்க்கல, பீஸ் மீட்டிங் வாங்கடான்னு கூப்பிட்டுவிட்டு அப்படியே ரவுண்டு கட்டி சுட்டான் பாரு ஜென்ரல் ஓ டயரு. அப்போ காவல்துறை அப்பையிலேருந்து அப்படிதான் இருக்கான். சரி, நம்ம நாட்டில் தான் காவல்துறை இப்படி இருக்கான்னு பார்த்துக்காத, அமெரிக்கான்னு சொல்றோம், எதை கேட்டாலும் அமெரிக்காவை பார்த்தீர்களா? ஏய், 40% பேர் அங்கே வறுமை கோட்டு கீழே இருக்கான் அமெரிக்காவில். 3 வேளை சோத்துக்கு வழி கிடையாது. எலான் மாஸ்கி ஒருத்தன் டெஸ்லா கார் கண்டுபிடிச்சிட்டா போதுமா? இப்போ அவனுக்கும் ட்ரம்புக்கும் முட்டிக்கிட்டு நிக்குது. அங்கே ஒரு போலீஸ்காரன், அங்கே வந்து நம்மளா சாதி, உன் சாதிக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இந்த பொண்ணோட சாதிக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த பொண்ணு சாதிக்கு ஒரு கூட்டம் இருக்கு, என் சாதிக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அங்கே ரெண்டே சாதி தான், வெள்ளையன் கருப்பன். எவ்வளோ கொடுமை பாரு. வெள்ளைய மொத்த மொத்தமாக கருப்பவனை வந்து ஒரு தீண்டத்தவனா அன்டச்சபிலிட்டே பார்க்குறான். அதுல ஒரு கருப்பினத்தவர் ஒரு போலீஸ்காரன் நடு ரோட்ல தொண்டையை போட்டு மிரிச்சு இந்த பூட்காலால தொண்டையில அழுத்துறான். அந்த கருப்பினத்தை அலறான், I can not breathe officer, I can not breathe ஆஃபீஸர்னு. கொஞ்சம் கூட காதுல வாங்கலை. யூரின்லாம் போகுது அவனுக்கு. சம்பவ இடத்துல இறந்து போறான். அப்போ ஒட்டுமொத்தமாக போலீஸோட ஹேண்ட்லிங் எப்படி இருக்கு? இப்போ பிடிச்சி அனுப்புனாங்களே அமெரிக்காவிலேருந்து, ட்ரம்ப் வந்தோடனே கிழிச்சு எடுத்துருவாரு, உக்ரைன் போற நிறுத்திடுவாரு. ஒரே போன் தான் உக்ரைன் நிற்கும், ஒரே போன் தான் இஸ்ரேலில், காசாவில் கொல்ல மாட்டான்னாங்கல்ல. என்னத்தை கிழிச்சார் அவரு? என் பேச்சை ஒருத்தருமே கேட்க மாட்டாரு அப்படின்னு அவரே சொல்றாரு. டேய், உன் மீட்டிங்லேயே உன் காதுல சுட்டானுடா, அவனை விசாரிச்சுல இருக்கணும். உடனே அவனை கொன்னது தப்பு தானே. அப்போ ஒட்டுமொத்தம் இப்போ வந்து ஒரு நாட்டில் உள்ளவனை நீ வெளியேற சொல்ற, எல்லாம் வெளியேறுங்கப்பா, இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களாம் இன்னும் 2 நாளில் ஃப்ளைட் டிக்கெட் இருக்கா, எல்லாம் போட்டு வெளியேறு, அவ்வளோதானே ஒரு நாடு சொல்லணும். அவன் இங்கேருந்து இதுக்கு செயின் போட்டு, நம்மளாவது ஒரு ஹேண்ட்லாக்குமா, இவ்வளோதான் நம்ம ஹேண்ட்லாக்கு, இதுக்கு இதுக்கு ஒரு செயினை போட்டு கிட்டத்தட்ட 48 மணி நேரம் குடிக்க தண்ணி இல்லாமல், உச்சா போக அவங்கள அனுமதிக்காம, கக்கா போக அனுமதிக்காம கொடுமைப்படுத்தி அந்த போலீஸ் அனுப்பி தானே வச்சுதீங்க. குறைந்தபட்சம் யூரின் போகணும்னு அவுத்து விட்டுருக்கணும்ல ஆம்பளை பொம்பளைய. அவன் என்ன குற்றவாளியா என்ன? இங்க இருந்தா நீ நாடு கடத்துற, போ ஊருக்கு போன்னு சொல்ற. டீசெண்டாக அனுப்பிவிடு, ஜென்யூனா அனுப்பி, கை குலுக்கி இவ்வளோ நாள் எங்கள் நாட்டில் இருந்து சம்பாரிச்சிங்க, போயிட்டு வாங்க, உங்கள் தாய் மண்ணை நோக்கி பயணிங்கன்னு சொல்ற அந்த நாகரிகம் இல்லை. இல்லை, ஒட்டுமொத்தமாகவே காவல்துறை எல்லா நாட்டிலையுமே ஒரு தங்களை ஒரு அக்ரஸிவான மனநிலையாகவே காட்டுறாங்க. அது அரசு எந்திரங்களும் அப்படியே வச்சிருக்கு. ஒரு என்கவுண்டர் நடக்குதுன்னாமா எடுத்த எடுப்புல போலீஸ் எல்லாம் சுற்ற முடியாது, தெரியுங்களா? அதெல்லாம்
அவங்களும் நிறைய அனுமதி பெற்றுதான்
நிறைய அனுமதி இருக்கு. ஈவன் கலெக்டருக்கு வரையும் தெரியும். சொல்ல தெரியாது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு தெரியாதுன்னு சொல்ல சொல்லு என்கவுண்டர் பண்ணுறது பொய் அப்படி சொன்னா எல்லாருக்கும் தெரியும், கவர்மெண்ட்டுக்கும் தெரியும், கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். என்கவுண்டர் தெரியாமலாம் நடக்கவே நடக்காது.
இதற்கு அவங்க நியாயப்படுத்தி ஒரு கருத்து சொல்றாங்களே சார், ஒரு குற்றவாளியோட உயிரை காப்பாத்துறதுக்காக பாதுகாப்பு கொடுக்குற அந்த போலீசாருடைய உயிர் போனா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு நியாயம் படுத்துறாங்களே.
இந்த மாதிரி போன உயிர் லிஸ்ட்டு கொடுங்களேன், நான் என்கவுண்டருக்கு 100 லிஸ்ட்டு தர்றேன், நீங்கள் போலீஸ்காரவங்க செத்துட்டாங்க இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் கொடுங்க, கொடுங்க பார்ப்போம். கூகுளில் கூட எடுங்க, எங்கேயாவது போயிருக்கான்னு. லேசான ஒரு காயம் இருக்கும், அதில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கோம், போலீஸ் அப்படியே படுத்து கிடப்பார். அதே ஒரு போலீஸ்காரன் விரலை வெட்டிட்டான், ஒரு விரல் தனியாக போயிட்டு ஒரு என்கவுண்டர் பண்ணக்குள்ளேயும் அதுக்கு ஆதாரமாக ஒரு போலீஸ் விரலே போனாதான் என்கவுண்டர் பண்ணலான்னா என்கவுண்டர் நடக்குமா? ஜஸ்ட் இமேஜின் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் பொதுமக்களுக்கு நான் பேசுறது கான்ட்ரவர்சியாக இருக்கும். என்கவுண்டர் பண்ணுறதானே சரி. நேற்று ஒரு படித்தவர், அவரை போலீஸ்னு வேற சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு இல்லை அரபு நாடு மாதிரி கழுத்தாக இருக்கணுங்கிறாரு. இது மன்னராட்சி நாடு, அது நம்ம அது வேண்டாம்னு சொல்லி தான் வெள்ளைக்காரன்ட்டு போராடணும். முதல்ல பிரிட்டிஷ் கிட்ட நம்ம ஏன் சுதந்திரம் வாங்கணும்? அவன் மன்னராட்சி போல இங்கே நடத்தினான், கலெக்டரை வச்சு நாட்டை நடத்தினான். கலெக்டர் தானே இங்கே நாட்டை நடத்திக்கிட்டு இருந்தது. அவன் என்ன ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவனா அவன் பிரிட்டிஷ்காரன்? அதுக்காண்டி தானே நம்ம போராடி இவ்வளோ பேர் உயிரை கொடுத்தாங்க. சரியா? ஆட்சித்துறை யாரு? ஆட்சித்துறை ஒரு கலெக்டர் தானே. அவனை சொல்றது தானே வாஞ்சிநாதன் இன்னும் தூக்கி பிடிச்சி திடுறாங்க. அதுக்கு ரெண்டு கதை இருக்குன்னு வச்சுக்க. வாஞ்சிநாதன் சித்தத்துக்கு ரெண்டு, வாஞ்சிநாதன் மர்டருக்கு ரெண்டு கதை இருக்குது. அது பேசினா இன்னும் ஆழமாக போவோம். அப்போ அது வேண்டாம்னு தான் நம்ம ஜனநாயக நாடாக இருக்கோம். அரபு நாடு அவன் இன்னும் மன்னராட்சியில் வச்சு நடத்துறான். கழுத்தை பிடிச்சி அறுத்துட்டா சரியாயிடுமா? அது தீர விசாரிக்க நீதிமன்றம் இருக்கு, கீழமை நீதிமன்றம் இருக்கு, மாவட்ட நீதிமன்றம் இருக்கு, போக்சோ சிறப்பு நீதிமன்றம் இருக்கு, மேல்முறையீடு ஹைகோர்ட் நீதிமன்றம் இருக்கு, அதுல பெஞ்ச் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, ஃபுல் பெஞ்ச் இருக்கு, குடியரசு தலைவர் கருணை மனு வரைக்கும் இருக்கு. தூக்கு தண்டனை கைதிக்கு குடியரசு தலைவர் நினைச்சா விடுதலை செய்யலாம். இவ்வளோ அதிகாரத்தை எதுக்கு வச்சிருக்கிறது? சிஸ்டமேட்டிக் அரசியலை சட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறது, அண்ணல் அம்பேத்கர் வகுத்து கொடுத்திருக்கிறார். இது எல்லாத்தையும் வயலேட் பண்ற மாதிரி நான் அரபு நாடு மாதிரி உடனே அறுத்துருவேன்னா இது எப்படி நியாயம்? பொதுமக்கள் பார்வையில நியாயமா தெரியும். இதே இந்த குற்றத்தை நமக்கு நெருங்கிய நம்ம அப்பாவோ நம்ம அண்ணனோ நம்ம சித்தப்பாவோ மாமாவோ இருந்தா இதே வார்த்தையை சொல்லுவாங்களா? சொல்லுங்க. எல்லா வழக்கும் உண்மை வழக்கில் தான் ஜெயிலில் இருக்கானுங்களா? மொத்தம் 2000 3000 பேர் தான் ஜெயிலில் இருக்காங்க. பாக்கி பேர்லாம் இங்கே உத்தமர்களா? பல ஆயிரம் கோடி பணத்தை அடிச்சுட்டு வெளிநாட்டில் போய் உட்காந்து நல்லா 4 கேர்ள் ஃப்ரெண்டோட தோல் மேலே போட்டுட்டு பீச்சில் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன்லாம் அவனுக்கு குற்றவாளியா தெரியலையா? இங்கே 10 ரூபா 100 ரூபா பர்ஸு பிட் பாக்கெட் அடிச்சு வந்தா அவனுக்கு குற்றவாளியான்னு சொல்கிறேன். பிட் பாக்கெட் அடிச்சதை நியாயப்படுத்தலை. ஆனால் பல ஆயிரம் கோடி அடிச்சவனு உன்னால ஒன்றும் பண்ண முடியல. அதிகாரம் பணம் நீரவ் மோடி என்ன பண்ணிட்ட? விஜய் மல்லையாவை என்ன பண்ணிட்டான்? நல்லா 4-5 ஃபிகரோட 2 பீஸில் நல்லா பீச்சில் படுத்துக்கிட்டு சன்பாத் எடுக்கிறானே, Twitter போடுறான் அவர் மேட்ருக்கு. நீ என்ன பண்ணிட்ட? அவனையெல்லாம் என்ன பண்ணிட்ட? அஸ்வத் மேத்தாவை என்ன பண்ணிவிட்ட சொல்லுங்க? ஒன்றும் பண்ண முடியல உங்களால். இப்போ அதிகாரத்தோட உச்சத்தில் இருக்கிறவங்க எத்தனை கோடி வேணுமோ வாங்கிட்டு போயிட்டு இருக்கலாம் ஏரோப்ளேன் ஏறி. ஆனால் ஒரு ஏழைப்பாடே நீ வந்து ரோட்டில் இந்த இருக்குல்ல பிளாட்ஃபார்ம், இது லைவாக பார்த்தேன். சைதாப்பேட்டை நீதிபதி இதை சொன்ன வார்த்தையை நான் அந்த கோர்ட்டில் இருந்தேன். ரோட்டோரத்தில் கடை போட்டிருக்கவங்களாம் அத்துமீறி போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஃபைன் கேஸ் மாதிரி அது வந்து அழைச்சிட்டு வருவாங்க. 500 ரூபா 1000 ரூபா 5000 ரூபா அவதாரம் போடுவாங்க, போயிடுவாங்க. அப்போ அவர் கேட்டார், அந்த பெரிய ஜவுளி கடை எல்லாம் இருக்குல்ல, மிகப்பெரிய ஜவுளி கடை, நகைக்கடை, அவங்கெல்லாம் ரோட்டில் அத்துமீறவே இல்லையா? பார்க்கிங் ரோட்டில் போட்டு வச்சு இல்லையா? கண்ணை மூடிக்கிட்டா இருந்தீங்க, இவங்க தான் அத்துமீறினாங்களா அப்படின்னு. இல்லை லார்ட்ஷிப், அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க போக்குவரத்துன்னு. அவர் சொன்னார், போலீஸ் நீங்கள்லாம் எவ்வளோ நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். எங்கள் அப்பாவும் பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டு தான் எங்களை எல்லாம் படிக்க வச்சார். ஒரு ஜட்ஜி சொல்கிறாருங்க, எங்கள் அப்பா பிளாட்ஃபாரத்தில் துணி கடை வச்சு தான் என்னை படிக்க வச்சார். நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க சாமானியர்கள்ட்டங்கிறது எங்களுக்கு தெரியும்.
உங்களெல்லாம் அழைச்சிட்டு வராதிங்கன்னு ஒரு முறை சார் அழைச்சிட்டு வந்ததுக்காண்டி தலைக்கு 500 ரூபா ஃபைன் கட்டி அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாருக்குமே என்ன பார்வை இருக்குது? சாமானியனை நீ என்ன வேணுமோ பண்ணுவேன், ஆனால் உன் அதிகாரம் பவர்ஃபுல்லான ஆள்கிட்ட இறங்குறதே கிடையாது. அவன் அப்படியே ஹாயின்னு போகிறான். உண்மைதானே? பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தண்டனை பெற வந்தானுங்களே கடைசியாக, எவனாவது அங்கே அக்யூஸ் மாதிரி வந்தானா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நேராக கல்யாணம் பண்ணது போனால் கல்யாண மாப்பிள்ளை மாதிரி முடி வெட்டி நைட் பண்ணி ஷர்ட்டு டெனிம் ஷர்ட்டு போட்டு எல்லாமே பிராண்டட் ஷர்ட்டுமா, பீட்டர்லாண்டெல்லாம் தோத்துரும், அதை விட காஸ்ட்லி ஷர்ட்டு பார்த்தா தெரியும். ஒரு மேல் போடுற சட்டை ஒரு மேலுக்கு தெரியும், பிராண்ட் சட்டை போட்டு அப்படி நீட்டாக வர்றானுங்களே, கொஞ்சம் கூட உன் மனசில் குற்ற உணர்ச்சியோ மனசாட்சியோ இருக்கா? வர்றீங்களா அவ்வளோ தைரியமாக? அப்போ அதிகாரம் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருக்காங்க. அதிகாரம் இல்லாத ஏழைப்பாழைகிட்ட பாயிருது, பாய்ச்சலில் பாயிருது. எவனோ ஒருத்தன் அன்றைக்கி தான் குடும்பத்தோட ஏம்மா திருச்சியில் மணி ஆகிட்டு வர, திருச்சியில் வந்து குடும்பத்தோடு போகிறாங்க, பைக்கில் ஹெல்மெட்டு போடல, போலீஸ் மறைச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியலை. ஆக்சுவலாக எட்டிட்டு உதைக்கிறான் ஒரு போலீஸு அந்த பைக்கை, கீழே விழுறாங்க. நடு ரோட்லேயே வயிற்றில் இருந்த குழந்தை, நிறைமாத குழந்தை செத்தே பிறக்குது, தாயும் இறந்து போகுது சம்பவ இடத்துலயே. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? இது பேர் அட்ராசிட்டி இல்லையா? அது நீ அக்கிரமம் இல்லையா? அது நிறுத்தாம போனா போறானே, என்ன கெட்டு போச்சு? ஒரு பைக்கு போனதுனால என்ன ஆகிட போகுது? அவன் அவன் டன்னேஜ் கணக்கில் கஞ்சாவை கடத்திக்கிட்டு இருக்கான் அங்கிட்டும் இங்கிட்டும். டன்னேஜ் கணக்கில் செம்மரக்கட்டையை கடத்தினா, செம்மரக்கட்டை கடத்தின புஷ்பா 1, புஷ்பா 2, புஷ்பா 3, பொண்டாட்டி புடவை கட்டி விட்றான், அதுக்கு ஒரே கைத்தட்டல் கிளாப் பாடுறான். நானும் சூனியமே ரசனை கட்டணே. அவன் பொண்டாட்டி புடவை கட்டுறதை வெளில எடுத்து வெளியிடுறதே தப்பு தானே. அது ரைட்டு. ஹனிமூன் வீடியோ வெளியிட்டுட்டாங்க, 71 வீடியோ வெளியாகிட்டு இருக்கு இது வரைக்கும். 71 வீடியோ வெளியிட்டுட்டான் புருஷனும் முன்னாடி இருந்ததை. இதெல்லாம் என்ன மனநிலையில் இருக்கா? அந்த படம் பாரு, புஷ்பா 1 ஓடுது, 1000 கோடி வசூல், 2000 கோடி வசூல். திட்டு பையன்டா அவன், செம்மரக்கட்டை வெட்ட திட்டு பையன் அவன். அவனையெல்லாம் இங்கே ஏற்றுக்கிறாங்கல்ல. நீ கொஞ்சமாக திருடுற வரையும் உன்னை திருடன்னு சொல்லி உன்னை இது ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. நீ பெரிய ஆளாக திட்டினா ஐயா வந்துட்டார், ஐயா வந்துட்டார், ஐயா ஐயா வந்துட்டு, ஐயாவுக்கு இந்த காப்பி கொடுங்க, அந்த காப்பி கொடுங்க. இங்கே பணத்தை வைத்து தான் மதிப்பிடப்படுகிறது. இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பதில்லை. எப்படியோ சம்பாதிச்சிரு, எது தெரியுதோ தெரியலையோ சம்பாதிக்க கற்றுக்கோ அப்படின்னு எம்ஆர் ராதா ஒரு டைலாக் இருக்கும். ஆனால் அது ரொம்ப தப்பு. சரிட்டா? சம்பாதிக்கிறதும் ஒரு அறம்படி இருக்கணும். காவல்துறையில் நேர்மையான காவலர்கள், தன்னுடைய 24 ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நல்ல காவலர்களை நிறைய பேர் தெரியும். ஒரு சிலர் செய்யும் அட்டூழியங்களால் ஒட்டுமொத்தமாக அந்த துறையை நம்ம குற்றமும் சாட்ட முடியாது. பிறகு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி.
அதிகார பலத்தால் மனித உரிமைகளை மீறும் காவல்துறையோட அராஜக போக்கு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.